அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட நகங்கள் ஏற்படுத்தும் பாதிப்புகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் மிஅராஜ் என்ற விண்ணேற்ற பயணத்திற்கு சென்றபோது நரகவாதிகளை கண்டேன். அவர்களுடைய கைகளிலே நீண்ட நகங்கள் இருந்தன. இந்த செய்தி அபூதாவூத் என்ற நூலிலே 4878 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீண்ட நகங்கள் ஆன்மீக ரீதியான உண்டான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. சுகாதார ரீதியான உண்டான பாதிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. நரகத்தில் பாவிகள் தான் இருப்பார்கள். அந்த பாவிகளுக்கு உண்டான அடையாளங்களாக நீண்ட நகங்கள் இருக்கும் என்று எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை நகங்களை வெட்டுபவர்களாக இருந்தார்கள். அப்படி ஒரு பழக்க வழக்கத்தை தன் சமுதாய மக்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார்கள். நீளமான நகங்களுக்கிடையில் அழுக்குகள் தங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அவற்றை முறையாக சுத்தம் செய்யவும் முடியாமல் போய்விடும். நீளமான நகம் உள்ளவருடைய அங்க தூய்மை, கடமையான குளிப்பு ஆகியவைகள் கூட நிறைவேறாமல் போவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. இது ஆன்மீக ரீதியான உண்டான ஒரு சிந்தனை. நகம் வெட்டுவதில் சிறந்த முறையை இஸ்லாமிய முன்னோர்கள் வழிவகுத்து கொடுத்திருக்கிறார்கள். வலது கையின் களிமா விரலில் ஆரம்பித்து அடுத்து நடுவிரல், அதற்கு பிறகு மோதிர விரல், பிறகு சுண்டு விரல், பிறகு பெருவிரல் நகங்களை வெட்ட வேண்டும். அதேபோல இடது கையில் முதலாவதாக சுண்டு விரல், பிறகு நடுவிரல், பிறகு அதற்கடுத்த விரல், பிறகு ஆட்காட்டி விரல், பிறகு பெருவிரல் என்று ஒரு வரைமுறையை சொல்லித் தந்திருக்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நற்காரியங்களிலேயுமே வலதுபுறம் கொண்டு துவங்குவதை விரும்பியுள்ளார்கள். அதனால்தான் விரல்களில் கலிமா விரலை கொண்டு துவங்குவதன் நோக்கத்தை இங்கே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் விரல்களிலேயே சிறந்த விரலாக இருக்கிறது என்பதாலும், தொழுகையில் அத்தஹியாத்து ஓதும் போது அந்த விரல் பயன்படுத்தப்படுகிறது என்பதாலும், அந்த விரலில் இருக்கக்கூடிய நகம் முதலில் வெட்டப்பட வேண்டும் என்று வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி சின்னஞ்சிறிய விஷயங்களில் கூட ஒரு தெளிவான வழிகாட்டு நடைமுறைகளை இஸ்லாம் எடுத்துச் சொல்லியிருக்கிறது. அத்தகைய அடிப்படை சூழல்களை நாம் சிந்திக்க முற்படுகின்ற போது ஆரோக்கிய ரீதியாக நாம் எந்த அளவிற்கு பயன்பெறுகிறோம் என்று புரிந்து கொள்ள முடியும். சுகாதாரம் என்பது விரல் நகங்களை விடாமுயற்சியுடன் சுத்தம் செய்தல் மற்றும் வெட்டுதல் ஆகியவை அடங்கும். அவற்றின் அடியில், அதாவது நகங்களுக்கு அடியில் அழுக்கு மற்றும் கிருமிகள் குடியிருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. சில சமயம் நோய் தொற்று பரவுவதற்குண்டான வாய்ப்பாக கூட அமைந்து விடலாம். விரல் நகங்கள் நிறைய கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்களை வைத்திருக்கும் ஒரு இடம். கிட்டத்தட்ட நம்முடைய கைகளை விட 2 மடங்கு அதிகம் அந்த இடங்களிலே பாக்டீரியாக்கள் தங்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்கின்றது என்பதையும், விரலுக்கு ஒரு கவசம் போல் இந்த நகம் அமைந்துள்ளது. அதை முறைப்படுத்தி அதை சுத்தமாக வைத்து அதன் மூலமாக ஆன்மீக ரீதியான உண்டான அந்த பயன்பாட்டையும் சுகாதார ரீதியான உண்டான பயன்பாட்டையும் அறிந்து கொள்ள முற்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.